ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் கடைசி பகுதியில் கூட நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே நாம் போகிற எவ்விடத்திலும் தேவன் நம்மோடு கூட இருந்து சகலவற்றையும் நமக்கு நன்மையாக வெற்றியாக முடித்து தர அவர் வல்லவராக இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று மேலே உள்ள வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவாவுடைய வாழ்க்கையிலும் தேவன் அதை தான் செய்தார். அவருடைய வாழ்க்கையில் அவர் போகிற இடத்திலெல்லாம் அவரோடு கூட இருந்து அநேக வெற்றிகளையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அவருடைய வாழ்க்கையில கொடுத்தார். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாட்களில் நீங்கள் போகிற இடத்திலெல்லாம் தேவன் உங்களோடு கூட இருக்கும்படியாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், மேலே வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வேத வசனம் உங்கள் வாயை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே ஒவ்வொரு நாளிலும் வேத வசனத்தை வாசித்து நம்முடைய நாவில் எப்போதும் வேத வார்த்தைகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அநேகர் அநேக காரியங்களை பேசி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் கர்த்தர் நீங்கள் போகும் இடமெல்லாம் இருக்க வேண்டும் என்றால் வேத வசனத்தை எப்போதும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அடுத்ததாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் அதன்படி செய்வதற்கு கவனமாக இருக்க வேண்டும். வேத வசனத்தில் சொல்லியிருக்கிற யாவற்றையும் நாம் செய்வதற்கு கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, நீங்கள் வேத வசனத்தை கவனமாக அதை செய்யும்படியாக ஆயத்தமாயிருங்கள். அப்பொழுது நீங்கள் போகிற இடத்திலெல்லாம் தேவன் உங்களோடு கூட வருவார். மூன்றாவதாக, இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருக்கும்படி யோசுவாவிடத்தில் அவர் சொல்லியிருக்கார். அதுபோல் நாம கூட நம்முடைய வாழ்க்கையில இரவும் பகலும் வேதத்தை தியானிக்க வேண்டும். யோசுவா அப்படிதான் தியானித்து அநேக வெற்றிகளை அவருடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டார். தாவீது கூட சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறார், ஒன்றாம் சங்கீதத்தில் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல இரவும் பகலும் அவருடைய வேதத்தை நீங்கள் தியானிப்பீர்கள் என்றால் மெய்யாகவே நீங்கள் போகிற இடத்தில் எல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ நாம் எங்கெல்லாம் செல்கிறோமோ அந்த இடத்துல வழிகளை தேவன் எதற்காக செல்கிறோம், எந்த வேலையாக செல்கிறோமோ அந்த காரியங்களை வழிகளை தேவன் வாய்க்க செய்கிறவராக இருக்கிறார். இத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் போகும் இடத்திலெல்லாம் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து வழி நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் தைரியப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். யோசுவாவுடைய வாழ்க்கையில தேவன் எப்படியாக தைரியப்படுத்தியிருக்கிறார் என்று ஒன்பதாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பலங்கொண்டு திடமனதா இரு, திகையாதே கலங்காதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் எப்போதும் சொல்லி கொண்டிருக்கும் போதும், அதை செய்யும்படி கவனமாக இருக்கும் போதும், அதை தியானிக்கும் போதும் தேவன் பலத்தை நமக்கு கொடுக்கிறார், திட மனதை கொடுக்கிறார், கலக்கங்களை நீக்குகிறார். இப்படியாக அநேக ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றி நம்மை பாதுகாத்து நம்மோடு கூட இருந்து வழி நடத்துகிறவராக இருக்கிறார். வேதத்தில் யோசுவாவோடு கூட இருந்து இப்படியாக நடத்துகிறார். இந்த நாட்களில் இந்த வார்த்தை கேட்கிற உங்களோடு கூட நீங்கள் போகிற இடத்தில் எல்லாம் தேவன் உங்களோடு கூட இருந்து வெற்றிகளை ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுப்பதற்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை உங்கள் வாயினாலே அறிக்கை செய்யுங்கள். வேத வசனத்தின்படி செய்ய ஆயத்தமாயிருங்கள், கவனமாயிருங்கள். இரவும் பகலும் அதை தியானியுங்கள். மெய்யாகவே தேவன் நீங்கள் போகிற இடத்திலெல்லாம் உங்களோடு கூட இருந்து இந்த புதிய நாளிலே கூட அநேக வெற்றிகளையும் நன்மைகளையும் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அன்று யோசுவாவுடைய வாழ்க்கையில செய்த செய்த தேவன் இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். யோசுவாவுடைய வாழ்க்கையில நீர் அவரை திடப்படுத்தி போகிற இடத்திலெல்லாம் அவரோடு கூட இருந்த வெற்றிகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்தது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் அப்படியாய் செய்ய போகிறதற்காக நன்றி. இந்த புதிய நாளிலே ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் எங்களை வாயை விட்டு பிரியாத இருக்கும்படியாக நீ சொல்லியிருக்கிற எல்லா வார்த்தைகளின்படி நாங்கள் செய்வதற்கு கவனமாய் இருந்து இரவும் பகலும் உம்முடைய வார்த்தையை தியானித்து யோசுவாவை போல நாங்கள் ஆண்டவர் உம்மோடு கூட இன்னும் ஐக்கியமாக இருக்க நீர் எங்களை கற்றுக் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் இந்த வார்த்தைகள் ஆண்டவரே நீர் அவர்களோடு பேசி அவர்களோடு கூட இருந்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.